بسم الله الرحمن الرحيم.
அதாவது அரசியல் கட்சியை சார்ந்த பிரபல்யமான தலைவர்கள், அதே மாதிரி சமுதாயத்தில் வந்து சமுதாயத்துக்கு பாடுபட்டார், சமுதாயத்துக்கு குரல் கொடுத்தாரு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தாரு, சிறுபான்மை மக்களுக்கு குரல் கொடுத்தாரு, இப்படிங்கிற அடிப்படையில் சில தலைவர்கள் வந்து சமுதாயத்தை அடையாளம் காட்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நபர்கள் மரணித்து விட்டால் சமுதாயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, பரவலாகவே வந்து ஒரு திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் கம்யூனிஸ்ட் ஆகட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது வந்து நினைவேந்தல் நிகழ்ச்சி அப்படின்னு நடத்துவாங்க, அல்லது நினைவு அஞ்சலின்னு சொல்லி நடத்துவாங்க. அவர் ஒரு இறந்து போய் ஒரு ரெண்டு நாள்லேயோ ஒரு அஞ்சு நாள்லேயோ ஒரு ஆறு நாள்லேயோ அவருடைய அந்த சிறப்புகளை சொல்லி அது பாராட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. அப்போ நினைவேந்தலை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, இறந்தவருடைய பெருமைகளை நினைவுபடுத்துவதும் நடத்தப்படும் நிகழ்ச்சி. ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய பெருமைகளை பற்றி பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, இதுதான் நினைவேந்தல்ங்கிறது. அதே நினைவு அஞ்சலின்னு சொல்கிறாங்களா, அதுக்கு என்ன அப்படின்னா, அது இறுதி வணக்கம், இறந்தவரை குறித்து நல்லதை பேசுறது, அதாவது மரியாதை செலுத்துறது, துயர் கும்பிடு, இதெல்லாம் தான் இதுக்குடைய வார்த்தையினுடைய பொருள். நினைவு அஞ்சலிக்கும் நினைவேந்தலுக்கும் இது மாற்று மத சகோதரர்கள் வந்து அதிகமாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, முஸ்லீம்களில் தலைவர் சொல்லி நிறைய பேர் இருக்குது, நிறைய இயக்கம் இருக்குது, நிறைய மன்றங்கள் இருக்குது, நிறைய கழகங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்து சகோதரர் பாக்கர் அவங்க மௌத்தா போனாங்க. மௌத்தா போகும்போது அவர் மௌத்தா போய் ஒரு நாலு நாள் ஒரு ஏழு நாள் கழித்து நினைவேந்தல் நிகழ்ச்சின்னு சொல்லி TMMK சார்பாக நடத்தப்பட்டுச்சு. இது மார்க்கத்தில் உள்ளது தானா ஏன்னு கேட்டிங்கன்னா, பாக்கர் வந்து தௌஹீதை பேசினவர், தௌஹீத் ஜமாத்தில் வந்து பொதுச் செயலாளராக இருந்தவர், INTJயோட தலைவராகவும் இருந்தவர். இருக்கும்போது இந்த மாற்று மத கலாச்சாரத்தை வந்து வேறொரு கோணத்தில் வந்து செயல்படுத்தும் போது இது சரிதானான்னு சொல்லி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னு கேட்டால், இன்னைக்கு செய்யக்கூடிய வழிகேடுகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஹதீஸ் ஆதாரமாக காட்ட வேண்டியது, ஏதாவது ஒரு ஆயத்தை ஆதாரமாக காட்ட வேண்டியது, இந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் நம்ம இருக்கிறோம். முஸ்லீம்கள் அப்படி தான் மாறிட்டோம். நம்ம ஒரு செயலை செய்ய வேண்டியது, அதுக்கு தகுந்த மாதிரி ஹதீஸை வளைக்கிறது, திரிக்கிறது, மறைக்கிறது, எல்லா வேலையும் செய்கிறோம். இப்போ பாக்கருக்கு இந்த மாதிரி நினைவேந்தல் கொண்டாடுனது இருக்குல்ல, இது மார்க்கத்தின் அடிப்படையில் சரியா? சரி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஹதீஸை ஆதாரம் காட்டுறாங்க. என்ன ஹதீஸ்னா, இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான். என்ன அப்படின்னா, இறந்தவர்களை குறித்து நல்லதை பேசுங்க அப்படின்னு இருக்குது. இறந்தவரை குறித்து நல்லதை பேசுங்க அப்படின்ட்டு ஹதீஸ் இருக்குது. கெட்டதை பேசாதீங்க, விட்டுருங்க, அவங்க அந்த கெட்டதுக்குரிய அந்த விஷயத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு கருத்துல சில ஹதீஸ்கள் இருக்குது. இந்த மாதிரி ஹதீஸ்களை மேற்கோள் காட்டி அதுக்கு நினைவேந்தல் நடத்தலாம் இப்படிங்கிற கருத்தை தான் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க, ஏறக்குறைய அந்த வாசகத்தை வச்சு தான். இப்போ இதை சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதாவது இறந்தவர்களை குறித்து நல்லதை பேசுங்க, அவங்க செஞ்சு நல்லதை பேசுங்க கருத்துப்பட உள்ள செய்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட் அறிவிக்கிறாங்கல்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கும் போது யாருக்காக இப்படி ஒரு கூட்டம் போட்டாங்க? உஸ்மான் பின் மல்ஊன் அவங்களை குறித்தோ அல்ல பல சகா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மௌத்தா போன அதை குறித்தோ ஒரு கூட்டம் போட்டு இந்த மாதிரி நடைமுறைப்படுத்தி காட்டினாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அழகிய முன்மாதிரி இருக்கா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கருத்து, அதாவது ஒரு விஷயத்தை ஒரு கருத்தில் சொல்ல, நாம் அந்த விஷயத்தை வேறொரு கருத்தில் புரிஞ்சுக்கிட்டா நம்ம வழிகேட்டில் போயிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? இந்த மாதிரி கூட்டம் போட்டு இந்த கம்யூனிஸ்ட்காரங்க, திமுக காரங்க, அதிமுக காரங்க கூட்டம் போட்டது மாதிரி நாமளும் கூட்டம் போட்டு அப்படி பேசிட்டு கலைஞ்சிட்டு போகிறதா? இதை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் என்ன? அதாவது ஒரு சம்பவம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போயிட்டாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து வந்து பேசக்கூடிய சபை, அதுக்கப்புறம் அபூபக்கர் சித்திக் ஒரு உரை நிகழ்த்தினா கூட நபியோட விஷயத்தை நினைவு கூறுவாங்க, நினைவு கூர்ந்து அழுவாங்க. இப்னு மசூத் நினைவு கூறுவாங்க, அவங்க இந்தந்த விஷயங்களை அவங்க எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்கா நினைவு கூறுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முகைரா பின் ஷோபா நபி ஸல்லல்லாஹு காலத்துக்கு அப்புறம் முஆவியா அவங்களோட ஆட்சி காலத்தில் முகைரா பின் ஷோபா வந்து மௌத்தா போனதுக்கு அப்புறம் ஜரீர் பின் அப்துல்லா என்ன சொல்கிறாங்க? இவர் அதிகம் வந்து பாவ மன்னிப்பை வந்து கேட்பதை விரும்பக்கூடியவராக இருந்தார். முகைரா பின் ஷோபாவை பற்றி சொல்லும்போது இப்படி குறிப்பிடுறாரு. அப்போ என்னன்னா, எப்படி வந்து நல்ல செ அவங்க செஞ்ச நல்லதை சொல்றதுன்னா அது ஒரு கூட்டம் போட்டு வந்து சொல்றது கிடையாது. கூட்டம் போட்டு சொல்றதை பற்றி சொல்லவும் இல்லை. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடைமுறைப்படுத்தலை. இப்போ TMMK வந்து செஞ்சிச்சுல இந்த வேலையை, பாக்கர்னு சொல்லி நினைவேந்தல் கூட்டம் போட்டு நடத்தினது மாதிரி நபிஸ் நடத்தினாங்களா? அப்படி நடத்தவே இல்லை. அப்போ எப்படி இந்த நல்ல செயலை சொல்லுங்க, அவங்க செஞ்ச நல்ல செயலை சொல்லுங்க அப்படின்னா நமக்கு வேறு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் இருக்கும். நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல பாக்கர் இருந்தார், பாக்கர் இதுக்காக அந்த வேலை செஞ்சார், இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணும்போது அங்கே அவர் செஞ்சு நல்லதை சொல்ல தான் வந்து வேணும். நாம சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரதான் செய்யும். அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க இஷ்டத்துக்கு மார்க்கத்தை வளைக்கிறது, திரிக்கிறது. எத்தனையோ விஷயங்களை வந்து வளைச்சாச்சு, திரிச்சாச்சு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடியவங்களும் ஆதரிக்கிற நிலைமைக்கு போயிட்டாங்களே. அப்போ குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸில் மட்டும்தான் மார்க்கம், வஹீல சொல்கிறதா மார்க்கம், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட முன்மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்ட இதுக்கு எங்கே முன்மாதிரி இருக்குது? எந்த முன்மாதிரியும் கிடையாது. இப்படி ஒரு தடவை ஆரம்பித்து வச்சிட்டோம்னு வைங்க, இதை பிடிச்சிட்டாங்க யாராச்சும் அப்படின்னா வருடம் வருடம் நடக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். வருடம் வருடம் நடக்கும். பார்க்குறவங்க மௌத்தா போன தினத்தை வந்து நோட் பண்ணிக்கிட்டு வருடம் வருடம் ஏதோ ஒரு விஷயத்தை ஃபித்னா பண்ண ஆரம்பிச்சிட்டா இது யார் பொறுப்பு? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறது பழனி பாபாவை எடுத்துக்குவோம். பழனி பாபா தர்கா வழிபாட்டை எதிர்த்த ஒரு சகோதரர், தர்கா வழிபாடு இஸ்லாத்தில் இல்லைன்னு சொன்ன ஒரு சகோதரர். இன்னைக்கு அவர் மேலே எப்படி நடந்துட்டு இருக்குது? அவருடைய பேரால வருடா வருடம் இறந்த அவர் இறந்த தினத்தில், கொல்லப்பட்ட தினத்தில் ஜனவரியில் அங்கே ஆயக்குடியில் அவருடைய கபூரில் வந்து ஒரு விசேஷம் நடக்குதா நடக்கலையா?
அதாவது வந்து இந்த ஷெரீஃப்ங்கிறவர் வந்து அவருக்கும் கபர் வழிபாடு நம்பிக்கை இல்லை. இந்த ஷெரீஃப்ங்கிறவருக்கு வந்து அந்த கபர் வழி நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் இவருடைய கபர் வந்து இப்படி கிடக்குதே, இந்த மாதிரி வந்து புற்களோட அப்படி கிடக்குதே அப்படின்னு சொல்லி அவர் க்ளீன் பண்ணி வச்சார். வச்சதன் விளைவு இன்னைக்கு என்ன? வருடம் வருடம் ஒரு இரநூறு பேர், முந்நூறு பேர், நானூறு பேர், ஐநூறு பேர் போய் அங்கே விழாக்கள் கொண்டாடுறது ஒன்று தான் பாக்கி, எல்லாமே நடக்குது. இன்னும் சொல்ல போனால் மாற்று மத நண்பர்கள் வந்து தொட்டு கும்பிட்றாங்களே, அந்த கபரை தொட்டு கும்பிட்றாங்களா இல்லையா? எத்தனை வீடியோக்கள் இருக்குது தர்கா வழிபாடு குறித்து, அதாவது பழனி பாபு கண்டிச்சிருக்கிறாருன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். அதில் வீடியோ நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். இதுக்கு யார் பொறுப்பு? நம்ம நல்ல நோக்கம் அதை செஞ்சு இதெல்லாம் வந்து எடுபடாது. அப்போ மார்க்கத்தில் இருக்குதா? பழனி பாபும் பயந்தார, என்னுடைய கபரை வந்து ஒரு அசிங்கப்படுத்திடுவாங்க, விழாக்கள் கொண்டாடுற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க, நான் மௌத்தா போனால் இந்தியாவில் அடக்கம் செய்யாதுன்னு சொன்ன காரணமெல்லாம் என்ன? இந்த மாதிரி வழிகேடுகள் உருவாகும். அது அவரும் தெரிஞ்சுதான் வச்சிருந்தாரு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நினைவேந்தல்னு சொல்லி நினைவஞ்சலின்னு சொல்லி இப்படியே திறந்து விட்டோம்னு சொல்லி சொன்னால் எதுவுமே எஞ்சி நிற்காது. மார்க்கத்தை வந்து தூய வழிகளை பின்பற்றுறோம், மார்க்கத்தை வந்து கரெக்டான வழிகளை பின்பற்றுறோம், இல்லை நாக்களவில் தான் போயிடும். அரசியலுக்கு போனால் ஒரு நிலைப்பாடு, ஆன்மீக மேடைன்னு சொல்லிட்டு இங்கே ஏறினா ஒரு நிலைப்பாடுங்கிற அடிப்படையில் இருந்தோம்னா இது ரெண்டு முகம் இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து மார்க்கத்துக்கு எதிரான சில இது ஒரு பிதத் தான். நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துவதும் அதில் கலந்து கொள்வதும் எல்லாம் பிதத்தானது தான். மார்க்கத்தில் புதுசு புதுசாக உருவாக்கக்கூடிய அனாச்சாரங்கள் இது. இந்த அனாச்சாரங்களை வழிகேட்டுன்னு போய் கொண்டு செல்லும், வழிகேடு நரகத்துக்கு தான் போகும். அப்போ இந்த தலைவர்கள் பண்ணுற வேலை இதெல்லாம், தலைவர்கள் வந்து ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக செய்ய வேண்டிய வேலையை ஈமானோடு விளையாடக்கூடிய விஷயமா மாறிடுச்சு இன்னைக்கு. அப்போ வந்து சகோதரர்கள் என்ன பண்ணணும்? தமுமுகவாகட்டும் ஐஎன்டிஜேவாகட்டும் இவங்க குரானையும் எடுக்கிறதில்ல, ஹதீஸையும் எடுக்கிறதில்ல. தலைவருடைய பேச்சே வேத வாக்கு அப்படிங்கும்போது எங்கே வந்து நேர்வழி கிடைக்க போகுது? குரானை கையில் எடுத்தால் நேர்வழி, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை பின்பற்றினா நேர்வழி. இதை விட்டுட்டு தலைவர்கள் பேச்செல்லாம் அப்படியே நம்பி செயல்பட்டோம்னா இது வழிகேடுக்கு அழைத்து செல்லும். அதனால் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் பிதத்தான நிகழ்ச்சி, இதை முற்றிலும் தவிர்ப்பது தான் நபி வழி.
الحمد لله رب العالمين. الرحمن.